பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஃபிஃப்டி ஃபோர் பக்கவாதத்தில் தோள்பட்டைக்கான பயிற்சிகள். தோள்பட்டைக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணி மேலே தூக்க சொன்னேன். சப்போர்ட் பண்ணி தூக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு one week or ten days போனதுக்கப்புறம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்காது, ஒரு எல்லாரும் ஸ்டிக் வச்சிருப்பாங்க, இல்லை அப்படின்னா ஒரு பைப் இருக்கும், அட்லீஸ்ட் ஒரு ஸ்டிக் இருக்கும். ஸ்டிக் எடுத்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்டை சப்போர்ட் பண்ணி இப்படி பிடிச்சிக்கணும். இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணிக்கணும். இது ரெண்டுக்கு இடைப்பட்ட பகுதி ஒரு ரெண்டு ஜான் கேப் இருக்க மாதிரி இப்படி வச்சுட்டு மெல்ல சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி தூக்க ஆரம்பிக்கணும். இப்படி மெல்ல தூக்கும்போது கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு ஷோல்டர் சப்லக்சேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு மேலே தூக்க வேண்டாம். இந்த மாதிரி எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை பண்ணலாம். அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதே ஸ்டிக்கை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி, அதுக்கப்புறம் இப்படி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி பண்ணோம்னா இந்த மேலே தூக்குறதோ இந்த சைடில் தூக்குற மூமெண்ட் இம்ப்ரூவ் ஆகும். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே Stroke வந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஷோல்டரை கொண்டு வரதுக்கான பிரைமரி எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொரு பயிற்சிக்கு போவோம். இதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த எக்ஸசைஸ் அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.